Hi நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போறோம்னா, நம்ம தமிழர்களுக்கு பழங்கள்ல ஒரு முக்கிய இடம் பிடிச்சிருக்கிற ஒரு பழம்னா அதுதான் வாழைப்பழம். சொல்லப்போனா எல்லாருக்குமே பிடிச்ச பழம் தான் இந்த வாழைப்பழம். சின்ன பிள்ளையா இருந்தா கூட காலை உணவுக்கு பக்கத்துல ஒரு வாழைப்பழம் இருக்கும். திருமணத்துல இருந்து திருவிழா வர எல்லா சந்தர்ப்பத்திலும் வாழை இல்லாம இருக்குமா என்ன? ஆனா இந்த எளிமையான பழத்துல இருக்கிற ஆரோக்கிய ரகசியங்கள் பற்றி நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ நம்ம இந்த வீடியோல வாழைப்பழம் பத்தி அதோட ஆரோக்கிய நன்மைகள், உடலுக்கு தர பலன், பக்க விளைவுகள், எந்த நேரத்துல சாப்பிடணும், யாரெல்லாம் தவிர்க்கணும், இப்படி எல்லாத்தையும் பத்தி தெரிஞ்சுக்க போறோம். வாழைப்பழம் எவ்வளோ நல்லது தெரியுமா அப்படின்றதையும், தினமும் வாழைப்பழம் சாப்பிடக்கூடாது அப்படின்றதையும் நம்ம அடிக்கடி கேட்டுட்டு இருக்கோம். வாழைப்பழம் சாப்பிடலாமா, தினமும் எத்தனை சாப்பிடலாம், இது குறித்து தான் இன்னைக்கு நம்ம வீடியோல முழுசா தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வாழைப்பழம் உலகம் முழுக்க மிகவும் பிரபலமான ஒரு பழங்க. இது தென்னிந்தியாவின் பாரம்பரிய உணவு கலாச்சாரத்தோட ஒன்றிணைந்திருக்கு. Potassium, magnesium, vitamin B six, vitamin C, நார்ச்சத்து நிறைஞ்சது. எளிய பழம் பெரிய பலன் அப்படின்னு சொல்லலாம். இந்த வாழைப்பழத்தோட முக்கிய ஊட்டச்சத்துக்கள் என்னென்ன தெரியுமா? பொட்டாசியம், இது இதய ஆரோக்கியத்தை காப்பாற்றும். மெக்னீசியம் நரம்பு தசை செயல்பாட்டுக்கு உதவுது. வைட்டமின் பி சிக்ஸ் மனநிலையை சீராக்கும். வைட்டமின் சி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். நார்ச்சத்து செரிமானத்துக்கு உதவுது. இயற்கை சர்க்கரை உடனடி சக்தியை தருது. இந்த வாழைப்பழம் ஆண்டுதோறும் கிடைக்கக்கூடிய விலை மலிந்த ஆனா சத்து மிகுந்த பழங்க. வாழைப்பழங்கள்ல ரகங்களை அடுக்கி கொண்டே போகலாம். ஆரோக்கியமான வாழைப்பழம் நாள் ஒன்றுக்கு எத்தனை வரை சாப்பிடலாம் அப்படின்றதுல பலருக்கும் குழப்பம் இருக்குங்க. அமிர்தமே என்றாலும் அளவோட தான் சாப்பிடணும் அப்படின்றது வாழைப்பழத்துக்கும் பொருந்தும். தினசரி எத்தனை வாழைப்பழம் சாப்பிடலாம் அப்படின்றத இப்போ நான் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. வாழைப்பழம் உலகில எளிதாக கிடைக்கக்கூடிய ஆரோக்கியமான சிற்றுண்டியும் கொடுங்க. வாழைப்பழம் ஆற்றல் அதிகரிக்கக்கூடியது, உடல் எடையை கட்டுக்குள் வைக்க உதவுது. தினசரி கிடைக்கக்கூடிய நார்ச்சத்து நமக்கு இந்த வாழைப்பழத்தை சாப்பிட்டா கிடைக்குங்க. உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும், நாள்பட்ட நோய் அபாயத்தை தடுக்கும், மலச்சிக்கலை தடுக்குது, ரத்த அழுத்தத்தை தடுக்கும், தூக்கத்தை வரவழைக்கும். இதுல உள்ள தாவர கலவைகள் மன அழுத்தம், வீக்கம் மற்றும் நாள்பட்ட நோய் அபாயத்தை குறைக்குதுங்க. வாழைப்பழத்துல உள்ள ஊட்டச்சத்துக்கள். வாழைப்பழம் சுவையானது, அதோட ஊட்டச்சத்து மதிப்பு மேலும் அதிகமா இருக்கிறது குறிப்பிடத்தக்கது. மாங்கனீஸ், பொட்டாசியம் மற்றும் vitamin C, vitamin B six போன்ற அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களை கொண்டிருக்கு. நடுத்தர அளவிலான நூத்தி பதினெட்டு கிராம் கொண்ட வாழைப்பழங்கள்ல இருக்கிற ஊட்டச்சத்துக்கள் என்னென்ன தெரியுமா? கலோரி நூத்தி ஐந்து, கார்ப்ஸ் இருபத்தி ஏழு கிராம், நார்ச்சத்து மூன்று கிராம், கொழுப்பு ஜீரோ புள்ளி மூன்று கிராம், புரதம் ஒரு கிராம், சர்க்கரை பதினான்கு கிராம், வைட்டமின் சி பத்து மில்லிகிராம், வைட்டமின் பி சிக்ஸ் zero புள்ளி நான்கு மூன்று மில்லிகிராம், பொட்டாசியம் நானூத்தி இருபத்தி ரெண்டு மில்லிகிராம், மாங்கனீஸ் ஜீரோ புள்ளி மூணு ரெண்டு மில்லிகிராம், மெக்னீசியம் முப்பத்தி ரெண்டு மில்லிகிராம்.
வாழைப்பழம் பெரும்பாலான கலோரிகள் கார்போஹைட்ரேட்டுகள்ல இருந்து வருது. இது மிக குறைந்த அளவு புரதம் மற்றும் கொழுப்பை மட்டுமே கொண்டிருக்கு. புரதம் மற்றும் கொழுப்பு இணைஞ்சு வாழைப்பழத்தின் மொத்த கலோரி உள்ளடக்கம் எட்டு சதவீதம் மட்டுமே இருக்குங்க. புரதம் உடல்ல முக்கிய கூறு. இது சரியான நோய் எதிர்ப்பு செயல்பாடு, திசு சரி செய்தல், தசைகளை உருவாக்குதல் மற்றும் எலும்பு ஆரோக்கியத்துக்கு தேவையான ஒண்ணு. மேலும் கொழுப்பாற்றலை அளிக்குது. கொழுப்புல கரையிற ஊட்டச்சத்து உறிஞ்சுவதற்கு இது உதவியா இருக்கு. ஹார்மோன் உற்பத்தி மற்றும் மூளை ஆரோக்கியத்திலும் பங்கு வகிக்குது. வாழைப்பழங்கள்ல புரதம் கொழுப்பும் குறைவு அப்படின்றதால இதை சுற்றுண்டியா சேர்த்தோம் அப்படின்னா ஆரோக்கியமான கொழுப்பு மற்றும் புரதம் கொண்ட உணவா சேர்க்கிறது நல்லதுங்க. வாழைப்பழங்கள் பக்க விளைவை உண்டு செய்யுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா வாழைப்பழங்கள் நன்மை செய்யக்கூடியதுதான். ஆனா நன்மை அப்படின்றதுக்காக முழுமையா அதை மட்டுமே எடுக்கக்கூடாது. அது அதிக கலோரி உணவு அல்ல அப்படின்னாலுமே வாழைப்பழம் உடலுக்கு தேவையானதை விட அதிக கலோரிகளை சாப்பிட காரணமா இருந்தா இது உடல் எடையை அதிகரிக்கலாம். ஏன்னா இதுல உள்ள கலோரிகள் தொண்ணூறு சதவீதம் கார்போஹைட்ரேட்டுகள்ல இருந்து வருது. பழுக்காத அப்படி இல்லைன்னா பச்சை வாழைப்பழங்கள் கார்போஹைட்ரேட்டுகளின் முக்கிய ஆதாரம். ஸ்டார்ச் பழம் பழுக்கும் போது இது சர்க்கரையா மாறுது. அதனால சாப்பிடும்போது கலோரிகளின் பெரும்பகுதி சர்க்கரையிலிருந்து வரலாம். அதிக அளவு எடுக்கிறது புரதம் மற்றும் கொழுப்பு சமநிலைப்படுத்தாம இருக்கிறதால இது நீரிழிவு அப்படி இல்லைன்னா ப்ரீபயாட்டிக் போன்ற நிலை உள்ளவங்களுக்கு ரத்த சர்க்கரை கட்டுப்பாட்டை கடினமாக்கலாம். அதிகமா வாழைப்பழங்கள் சாப்பிட்றது ஊட்டச்சத்து குறைபாடை உண்டு செய்யலாம். புரதம், கொழுப்பு, கால்சியம், வைட்டமின் டி மற்றும் இரும்பு போன்ற ஊட்டச்சத்துக்கள் குறையலாம். குறிப்பா இத்தகைய ஊட்டச்சத்தை நீங்க எடுக்காத போது சிறுநீரக செயலிழப்பு உள்ளவங்க பொட்டாசியம் அளவை கண்காணிக்க வேண்டும். இது மருந்துகளில் தலையிடலாம் அப்படின்னு சொல்லப்படுது. தினசரி எத்தனை வாழைப்பழங்கள் எடுக்கலாம்? உடல் சரியா செயல்பட பல வகையான ஊட்டச்சத்துக்கள் தேவைப்படுங்க. அனைத்தையுமே சீரா பெறுவதற்கு சிறந்த வழி ஒவ்வொரு ஊட்டச்சத்து அடங்கிய உணவு குழுவிலிருந்தும் பல்வேறு உணவுகளை சீரா எடுத்துக்கொள்ள வேண்டியதுதான். தினசரி ஒண்ணு அப்படி இல்லைன்னா ரெண்டு அப்படின்னு வரையறுக்க எண்ணிக்கை தேவையில்லைங்க. இது ஒவ்வொருவரின் தனிப்பட்ட கலோரி மற்றும் ஊட்டச்சத்து தேவையை பொறுத்தது. அதனால கலோரிகள் அதிகம் எடுக்காதவரை உடலுக்கு தேவையான பிற ஊட்டச்சத்துக்கள் சீரா எடுக்கும் வரை நீங்க வாழைப்பழங்களை எடுத்துக்கொள்ளலாம். ஆனா வாழைப்பழங்களோட பல்வேறு ஊட்டச்சத்து நிறைஞ்ச இதர பழங்கள், காய்கறிகள், மெலித புரதங்கள் மற்றும் ஆரோக்கியமான கொழுப்புகளை சேர்க்கிறது அவசியங்க. பொதுவா சொல்வதனா ஆரோக்கியமானவங்க நாள் ஒன்றுக்கு ரெண்டு வாழைப்பழங்கள் எடுத்துக்கொள்ளலாம். சுகாதார நிறுவனம் தினசரி உணவுல ஐந்து வித பழங்கள் மற்றும் காய்கறிகளை சேர்க்க பரிந்துரைக்குது. இந்த வழக்கத்துல வாழைப்பழம் சேர்க்கிறது ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை மேம்படுத்த செய்யலாம் அப்படின்னு சொல்லப்படுது. உடனடி சக்தி தரும். விளையாட்டு வீரர்களும் குழந்தைகளும் உடனடி எரிசக்தி வேண்டிய நேரத்துல வாழைப்பழம் சாப்பிடலாம். செரிமான சக்தியை மேம்படுத்தும்.
நார்ச்சத்து அதிகம் இருக்கிறதால மலச்சிக்கல் நீங்கும். இதய ஆரோக்கியம். பொட்டாசியம் ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தி இதயத்தை காப்பாற்றும். மன அழுத்தத்தை குறைக்குது. வைட்டமின் பி சிக்ஸ் நம்ம மூளையில செரோட்டோனின், டோபமைன் போன்ற ஹார்மோன்களை கட்டுப்படுத்தும். உடல் எடையை கட்டுப்படுத்துது. சிறிய பசியை தணிக்க வாழைப்பழம் சாப்பிட்டா அதிகமா சாப்பிட வேண்டியது இல்லைங்க. கர்ப்பிணி பெண்களுக்கு நல்லது. பொட்டாசியம், ஃபோலேட், நார்ச்சத்து எல்லாமே குழந்தையோட வளர்ச்சிக்கு அவசியமான ஒண்ணுங்க. இது எல்லாமே வாழைப்பழத்துல இருந்து நமக்கு கிடைக்கும். வயிற்றுப்புண், அசிடிட்டியை குறைக்குது. வாழைப்பழம் ஒரு இயற்கை ஆன்டாசிட்னு சொல்லலாம். தசைவலி, கிராம்பு பிரச்சனைகளை நம்மளால குறைக்க முடியும். மெக்னீசியம், பொட்டாசியம் தசைகளை தளர்த்துது. மூளை ஆரோக்கியம். மாணவர்கள் தினமும் ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டா மன சோர்வு, கவன சேர்க்கை எல்லாமே மேம்படுங்க. ரத்த அழுத்தம் சமநிலைப்படுத்தும். தோல் பிரகாசமாகும். வாழைப்பழத்தை முகமூடியா பயன்படுத்தினாலும் நல்ல பிரகாசம் கிடைக்கும். கல்லீரலை சுத்தம் செய்ய உதவியா இருக்குங்க. குழந்தைகளுக்கு சிறந்த காலை உணவுன்னு சொல்லலாம். சர்க்கரை இல்லாம இயற்கையான இனிப்பு இந்த வாழைப்பழம் தான். உடல் வெப்பம் குறைக்கும். வெயில் காலத்துல குளிர்ச்சி தரும் உணவா பயன்படும். உடல் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். வாழைப்பழத்தை அதிகமா சாப்பிட்டா உடல் எடை கூடும். அதிக நார்ச்சத்து இருக்கிறதாலையும் அதிக சர்க்கரை இருப்பதாலையும் நீரிழிவு நோயாளிகள் வரம்போட சாப்பிட்றது ரொம்பவே அவசியங்க. வயிற்றுல வாயு, புளோட்டிங் ஏற்படலாம். இரவுல அதிகமா சாப்பிடக்கூடாது, செரிமானம் மந்தமாகும். பாலோட சேர்த்து வாழைப்பழம் சாப்பிடக்கூடாது, கபம், சளி அதிகரிக்கும். குளிர், சைனஸ் பிரச்சனை உள்ளவங்க கவனமா இருக்கணுங்க. எந்த நேரத்துல வாழைப்பழம் சாப்பிடலாம்? காலை உணவுக்கு பிறகு, அப்படி இல்லைன்னா மாலை நேரம் சிறந்ததுங்க. வெறும் வயிற்றுல சாப்பிடக்கூடாது. உடற்பயிற்சி செஞ்ச பிறகு சாப்பிட்றது சிறந்தது. வாழைப்பழத்தை எப்படி சாப்பிடலாம்? பச்சை வாழைப்பழமா வேக வச்சு கருப்பு உப்பு சேர்த்து சாப்பிடலாம். பழுத்த வாழைப்பழம் ஸ்மூத்தி, மில்க் ஷேக் சாதாரணமா சாப்பிடலாங்க. வாழைப்பழம் அவல், ஓட்ஸ், தயிர் சேர்த்து சாப்பிட்டா நல்ல காம்பினேஷன் சொல்லப்படுது. சித்தா, ஆயுர்வேதம் ரெண்டிலுமே வாழைப்பழம் குளிர்ச்சி, சமநிலை தரும் உணவா சொல்லப்பட்டிருக்கு. வாழை இலையும் வாழைப்பழமும் ரெண்டும் புண்ணியம் தரும் அப்படின்னு பழமொழியில குறிப்பிட்டிருக்காங்க. வாழைப்பழம் ஒரு சாதாரண பழம் இல்ல, இது ஒரு மருந்து. நம்ம வீட்டுல எப்பவுமே இருக்கக்கூடிய ஒரு இயற்கை மருத்துவர் மாதிரி. ஆனா இதையும் சரியான அளவுல சாப்பிடணும், சரியான நேரத்துல சாப்பிடணும். அப்போதான் முழுமையான பலன் கிடைக்கும். நீங்களும் தினமும் ஒரு வாழைப்பழம் சாப்பிடுங்க. உடலுக்கும் மனதுக்கும் தோலுக்கும் நன்மை கிடைக்கும். இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திக்கிறேன்.